அலாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து அன்புள்ள சகோதரிகளே சகோதரிகளே பொறாமை பொறாமைக்காரன் தான் வாழவும் மாட்டான் பிறரை வாழ விடவும் மாட்டான் இதுதான் பொறாமைக்காரனுடைய ஒரு அடிப்படை எழுதப்படாத ஒரு விதி தியரி அதாவது பொறாமை என்று வந்துவிட்டால் அது நாம் நமக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு தண்டனை அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து அடுத்தவன் முன்னேறான் அடுத்தவன் நல்லா வாழ்றான் அடுத்தவன் இப்படி செய்கிறான் அப்படி செய்கிறான் நாம் முன்னேறாமல் நமக்கு நாம் தண்டனையை கொடுத்து அதே இடத்துல வைத்திருக்கிற மிக மோசமான ஒரு தண்டனை தான் பொறாமை எல்லாரும் நல்லாயிருக்கு எல்லாரும் சந்தோஷமாயிட்டேன் மனசால வாழ்த்தி மனசார நீங்கள் நினைச்சு பாருங்கள் அதில் அவங்கள சந்தோஷமாக வைப்பான் யாரை பார்த்தாலும் போறாமல் என்ன செஞ்சாலும் போறாமல் அவன் முன்னேறது போறாமல் இவன் வீடு கட்டுறது போகாமல் அவன் வாகனம் வாங்குறது போறாமல் இவன் காணி வாங்குறது போகாமல் இவன் நிலம் வாங்குறது போகாமல் அவன்கிட்ட புள்ள படிக்கிறது இப்படி இப்படியெல்லாம் பார்த்து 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 இருந்தால் இவன் முன்னேற மாட்டான் இவன் அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு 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 இவன் நொந்து போய் இவனுக்கு இவனை தண்டனை கொடுத்து இவன் ம உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு ஒரு கடைசியில ஒரு மனநோயாளியாக நிலைக்கு தள்ளப்படுவான் பொறாமை முத்தும் பொழுது எனவே பொறாமை என்பது ஒரு முஸ்லீமிடம் இருக்கவே கூடாத ஒரு பண்பு அது இருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் எல்லோருக்கும் நல்லது நினையுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு நல்லதை தருவான்